இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும் இதுதான் பார்க்கிறோம். அவிட்டம் அப்படின்னா ஒண்ணு ரெண்டு பாதத்துல பிறந்தா நீங்க மகர ராசியில பிறந்திருக்கீங்க. மூணு நான்காம் பாதத்துல பிறந்தவங்க கும்பராசியில பிறந்தவங்க உங்களுக்கு தெரியும். இங்க நம்ம ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன் பார்க்கல. நீங்க அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும் இதுதான் பார்க்கிறோம். ஒருவேளை உங்களுக்கு ராசி பலன் பார்க்கணுங்கிறவங்க மகரம் கும்ப ராசிக்கு தனியா குரு பெயர்ச்சி பலன் போட்டிருக்கேன், வேணுங்கிறவங்க அதுல பாருங்க. இங்க நீங்க அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு குரு பகவான் என்ன பலன்களை செய்வார் அப்படிங்கிறத பார்க்கறோம். அப்படி பார்க்கிற போது குரு பகவான் திருக்கணித பஞ்சாங்கப்படி மே மாசம் பதினான்காம் தேதி புதன்கிழமை இரவு சுமார் ஒரு பத்து மணி முப்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். எப்பயுமே குரு பகவான் ஒரு வீட்டுல ஓராண்டுகள் சஞ்சாரம் பண்ணுவார். இந்த தடவையும் அவர் அங்கதான் இருக்கார் மிதுன ராசியில. ஆனாலும் இடையில ஒரு நாற்பத்தி ஒன்பது நாட்கள், குறிப்பா அக்டோபர் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் அஞ்சாம் தேதி வரைக்கும் அவர் அதிசாரமாக முன்னோக்கி மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு போறார். ஆக இந்த தடவை அவர் இரண்டு ராசிகள்ல சஞ்சாரம் பண்றார். ஆக குரு பகவான் மிதுன ராசியில மிருகசீர்ஷ நட்சத்திரம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த நட்சத்திரத்தின் வழியாக தான் நமக்கு பலன் செய்ய போறார். அது மட்டுமல்ல, அவர் தான் இருக்கும் இடம், தான் பார்க்கக்கூடிய பார்வை, குரு பகவானுக்கு பார்த்தீங்கன்னா தான் இருக்கும் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பார்வையிடுவார். இந்த பார்வைகளையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு குரு பகவானால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள், அவரால் நமக்கு ஏற்படக்கூடிய என்னென்ன பிரச்சனைகள், அதிலிருந்து மீண்டு வருவதற்கு என்ன தெய்வ வழிபாடு, இதை தான் இப்ப நம்ம சுருக்கமா பார்க்கணும். அவிட்டம் அப்படின்னாலே நீங்க செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கத்துல, அனுகூலத்துல, அனுகிரகத்துல பிறந்தவங்க. இதை முதல்ல மறந்துடாதீங்க. மெயினா அவருடைய இந்த பெயர்ச்சியில உங்களுடைய வாழ்க்கையில இது வரைக்கும் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷம் இல்லாம இருந்த நிலைகள் மாறி தெய்வ அனுகூலம் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் முதல்ல அவரால் உண்டு. இது வரைக்கும் குடும்பத்துல ஏதாவது சுபகாரியங்கள் நடக்கல, சுப நிகழ்ச்சிகள் நடக்கல, அல்லது சுபகாரியங்கள் தள்ளி போயிட்டு இருக்கு அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ கண்டிப்பாக சுப காரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். நீங்களும் அடிக்கடி ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் நிறைய உண்டு. எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் அமையும். இது அத்தனையுமே உங்களுக்கு நன்மையாக இருக்கும். எல்லாவற்றுக்கும் மேலாக ரொம்ப நாளா குழந்தைக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. குழந்தைக்காக நான் ரொம்ப நாளா ட்ரீட்மெண்ட் எடுக்கிறேன், இது வரைக்கும் சக்சஸ் ஆகலை அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ உங்களுக்கும் ட்ரீட்மெண்ட் சக்சஸ்ஃபுல்லாகி நல்ல விதமாக குழந்தை பாக்கியம் இறையருளால் கிடைக்கும். குழந்தைகளால் மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்கு. குடும்பத்துல ஒரு புது வரவு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகளுக்கு நன்மைகள், குறிப்பாக அவர்களுக்கு திருமணம், வேலை வாய்ப்புகள் அத்தனையும் வாய்ப்புகள் அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்கள்ல யாரெல்லாம் வந்து பெரிய லெவல்ல வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருக்குன்னு ஃபீல் பண்றீங்களோ நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. அதோட நல்ல வேலை வாய்ப்புகளை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். குறிப்பா நான் கலைத்துறையில இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு புகழ், அந்தஸ்து, வருமானங்கள் உங்களுக்கு கூடும். பெரிய லெவல்ல நான் ஷேர் மார்க்கெட்ல இருக்கேன், ட்ரேடிங் பண்றேன், ஆன்லைன் பிசினஸ் பண்றேன், மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்றேன், கோல்டு பாண்டு வாங்குறேன், அல்லது டிஜிட்டல் கரன்சி வாங்குறேன்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம், அதனால் வருமானங்கள், சம்பாத்தியங்கள் இது அத்தனையுமே அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு குரு பகவானால் உண்டு. அது மட்டுமல்ல, உங்களுடைய அந்தஸ்து கூடும், புகழ் கூடும், வருமானங்கள் கூடும். கவர்மெண்டால உங்களுக்கு ஏதாவது காரியம் ஆகணும்னா நடக்கும். இது அத்தனையும் பாசிபிலிட்டிஸ் இருக்கு. குறிப்பா கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் எழுதி ரிசல்ட்டுக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த காலங்கள்ல ரிசல்ட் வந்தால் பாஸ் பண்ணுவீங்க. வேற ஏதாவது காம்படேட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருந்தா ரிட்டன் எக்ஸாம் எழுதுனீங்கன்னா பாஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள், லோன் எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைப்பதற்கான சூழ்நிலைகள், நல்ல வேலை வாய்ப்புகளுக்கான வாய்ப்புகள், இது அத்தனையும் உங்களுக்கு அவரால் உண்டு. அது மட்டுமல்ல, குரு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல நட்பு வட்டாரம் உங்களுக்கு டெவலப் ஆகும். உங்களுடைய நண்பர்களால் மகிழ்ச்சி, சந்தோஷம் இது அத்தனையும் இருக்கு. உங்களுக்கு மூத்த அக்கா அண்ணன் இருக்காங்க, அவர்களால் நன்மைகள் இது எல்லாமே உங்களுக்கு இருக்கு. ஸோ உங்களுடைய லைஃப்ல உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை அத்தனையுமே பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்புகள் இது எல்லாமே இருக்கு. ஒரு பக்கம் இவ்வளவு நன்மைகள் உங்களுக்கு இருந்தாலும் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் வேலை இருக்குன்னு நான் சொன்னேன், வேலை கிடைக்கும்னு சொன்னேன். அதே சமயத்துல அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு வேலையிலேயே நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும் ஃபர்ஸ்ட். ஆக பார்த்த வேலையை விட்டு நீங்க வெளியில வரணும் அல்லது வெளியேற்றப்படுவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு நிறைய இருக்கு. ஸோ அதனால உங்களுடைய வேலையில அவசரப்பட்டு வர்றது, வேற வேலைக்கு முயற்சி பண்றது அப்படிங்கிறது வேண்டாம். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்தா மட்டும் ட்ரை பண்ணுங்க. இல்லைன்னா பொறுமையாக இருங்க, கிடைச்ச வேலையா சாட்டிஸ்ஃபைடா பாருங்க. ஏன்னா ஒரு வேலையை விட்டுட்டீங்கன்னா அடுத்த வேலை கிடைப்பதற்கு நீண்ட நெடிய காலமாகும். நீங்க சும்மா இருப்பதற்கான வாய்ப்பு, ரிட்டையர்மெண்ட் ஆகிறதுக்கு விஆர்எஸ்ல வர்றதுக்கு பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்கு.
அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்கள்ல உங்களை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனம். உடலில் இனம் காண முடியாத வியாதிகள் அதெல்லாமே டெவலப் ஆகும், அப்டேட் ஆகும் அல்லது அக்ரவேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஸோ உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன்ல கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்கள்ல உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள்ல ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. ஸோ இந்த பெயர்ச்சி முழுவதுமே நீங்க ரொம்ப அலர்ட்டா இருக்க வேண்டிய காலம். உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. நீங்க ஏதாவது பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா ரொம்ப கவனம். உங்களுடைய பிஸ்னஸ்ல லாபம் வர்ற மாதிரி ஒரு தோற்றம், லாபம் இல்லை மொத்தமாக முடங்கி கொள்ளும் அல்லது மாட்டிக்கொள்ளும். ஒரு பக்கம் அது வராத பணம் கிடையாது, வரும் எப்ப வருங்கிறதுக்கு உத்தரவாதம் இல்லாத காலம் எதுவும் இந்த காலங்கள்ல இருக்கு. யாரை நம்பி பணம் கொடுக்காதீங்க. யாருக்கும் பெரிய லெவல்ல கையெழுத்து போறது, சூரிட்டி கொடுக்கறது இதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப இதெல்லாம் முக்கியம். ஏன்னா இந்த காலகட்டம் உங்களுடைய உழைப்பு நான் சொன்ன மாதிரி மற்றவங்களுக்கு முக்கியம். பொருள் காணாம போவதற்கு, களவு போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. யாரையும் பெருசா நம்பி எந்த காரியத்துல இறங்க முடியாத சூழ்நிலைகள் இருக்கிறதுனால யாரையும் நம்ப வேண்டாம். இதெல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது மட்டுமல்ல, அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்த நீங்க உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகளை ரொம்ப கவனமாக இருங்க. எல்லாமே நமக்கு நன்மையா இருக்கிற மாதிரி தோற்றம், எல்லாமே நமக்கு பிரச்சனைகளும் போராட்டங்களை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நீங்க ஒழிப்பீங்க, மற்றவங்க பேர் வாங்குவாங்க. இதுதான் இந்த காலங்கள்ல இருக்கு. ஸோ எவ்வளவுக்கு எஃபர்ட் எடுத்து பண்ணாலும் அதுக்கான ரெக்கக்னைஸ் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுடைய வேலையில இல்லை. ஸோ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் நார்மலா இருக்கு. ரெண்டு பேர்ல யாராவது ஒரு ஆளுக்கு பிரிவாளர், ரெண்டு பேர்ல யாராவது ஒரு ஆளுக்கு டைவர்ஸ் அண்ட் செப்பரேஷன் அல்லது வைத்திய செலவுகள் எதுவும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. எல்லாம் இருந்தா கூட வாழ்க்கையில ஒரு அன்சாட்டிஸ்ஃபைட் என்பது உங்களுக்கு இருக்கும். இந்த விஷயத்துல நீங்க ரொம்ப கவனமாக இருங்க. ஆக அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்த நீங்க இந்த பயிற்சியில எவ்வளவு நன்மை இருக்கோ அவ்வளவுக்கு பிரச்சனைகளும் இருந்துகிட்டே இருக்கு. இந்த பிரச்சனைகள்ல இருந்து விடுபடுவதற்கு முதல்ல உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவும் நல்லா வழிபாடு பண்ணுங்க. உங்களுடைய குலதெய்வ அனுகூலத்தை பெரிய லெவல்ல நீங்க கூட்டுங்க. இது ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்ல, முருகப்பெருமானுடைய வழிபாடு இந்த பயிற்சி முழுவதுமே உங்களுக்கு ரொம்ப இருக்கு. அது இல்லாம சிவன் கோயில்ல இருக்கக்கூடிய குறிப்பா தட்சிணாமூர்த்தியுடைய வழிபாடு இந்த பயிற்சி முழுவதுமே பண்ணுங்க. வேலை வாய்ப்புகள், உடல் ஆரோக்கியம், உறவுகள் இது அத்தனையும் நன்மையாக அமையும். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.